அன்பு தம்பி ஜே மகேஸ்வரன் அவர்களுக்கு நன்றி. இந்த தெருமுனை ஆலோசனை கூட்டத்திற்கு சோழிங்கநல்லூர் தொகுதியினுடைய அன்பு அண்ணன் நான் சந்திரபாபு அண்ணன் அவர்களே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆமாம், அப்போ நான் எவ்வளோ ஒரு கணிச்சிருப்பேன்னு பாருங்க. ஏன்னா ஒரு ஒரு நிதானமான ஒரு மரிய ஒரு இதுக்கு வந்து முழு பாராட்டு வந்து சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களை தான் சொல்லணும். வந்து கோவப்படாம எளிமையா எல்லார்கிட்டையும் இதை செய்யுங்க, இது இவர் நல்லா செஞ்சாரு, வட்ட செயலாளர் நல்லா செஞ்சாரு. எங்களுடைய பெருங்குடியாரை பற்றி சொல்லணும். அதாவது சூறாவளி பயணமா வந்து இந்த மேற்கு பகுதியினுடைய இந்த தொகுதியில நல்ல ஒரு நம்பர் 1 வச்சிருக்காரு. ஏன்னு சொன்னீங்கன்னா அணுகுமுறை தான். நான் 5 மணிக்கு எழுந்த மாவட்ட செயலாளர் போய் பார்க்கணும்னா 4 மணிக்கு ஃபோன் பண்றவர் அவர் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இலக்கை நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா அந்த இலக்கை வந்து அதை முடிக்கிற வரைக்கும் தூங்கவே மாட்டார். நைட்டு 11 மணி ஆனாலும் சரி, 12 மணி ஆனாலும் சரி, அந்த வேலை முடிஞ்சுதா இல்லையா. நேற்றுப்பா ஒரு முந்தைய நாள் முன்னாடி 2 நாள் முன்னாடி ஒரு கூட்டம் நடத்தினார். அந்த கூட்டத்தை வந்து வெறும் 18 மணி நேரத்தில் அந்த கூட்டத்தை நடத்தினால் 5000 பேருக்கு மேலப்பட்ட, வேற யாராலையும் நடத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாழ்ந்த ஒரு பகுதி செயலாளர் எங்க மேற்கு பகுதிக்கு அமைஞ்சதுக்கு நான் அவருக்கு இந்த வட்டக்கழகத்தின் சார்பாக இன்னொன்று சொல்லணும்னா, அவரை நான் வந்து முதல் முதல்ல நீலாங்கரை இதில் வந்து பார்க்குறேன். பார்க்கும்பொழுது ஒரு அதாவது வந்து ஒரு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீலாங்கரையில் வந்து அண்ணன் தாம அன்பரசு முன்னில கூட்டம் போட்டிருக்காங்க. அதில் ஒரு சிறந்த பேச்சாளர்னு ஒருத்தர் இருந்தாருன்னா அது அண்ணனா தான் இருக்கும். அதை நான் பார்த்து வியந்ததா இந்த இயக்கத்தில் வந்து இன்னும் வந்து போய் நான் வேலை செய்யணுன்ற ஒரு ஒரு எண்ணமே எனக்கு வந்தது. அப்படிப்பட்ட ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒரு தலைவர் நம்மளுடைய சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி செயலாளர். அதனால் அவரை பற்றி நான் இன்னும் சொல்லணும்னா நான் சொல்லிட்டே போகலாம். முடிச்சார்.
எப்படி ஓட்டு அதிகமாக வாங்கணும், எதனால் ஓட்டு அதிகமாக வாங்கணும்? இப்போ வந்து திமுக ஆட்சி நடந்துன்னு இருக்குது. உதாரணத்துக்கு மகளிர்.